யார் ஒதுக்கி வைக்கப்பட்டார்களோ அவர்களுக்குத்தான் இந்த மெசியாவுடைய இந்த மகிழ்ச்சியின் செய்தி வானதூதர்களால் அறிவிக்கப்படுகிறது. மாணவர்கள், ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த இடையர்களுக்கு வானதூதர்கள் மகிழ்ச்சியூட்டுகின்ற நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள். அந்த செய்தியை கேட்டு அவர்களும் மகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள். மாணவர்களே, கிறிஸ்து இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு நிகழ்வுகளை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கையில் வல்லமையான கடவுள் தேடி சென்றது வலிமையான மனிதர்களையும் அல்லது பெரிய இடங்களையும் அல்ல. இந்த உலகத்தையே தன் கையிலே வைத்திருக்கின்ற கடவுள், இந்த உலகத்தையே படைத்த இறைவன் தன் மகனுடைய பிறப்பிற்காக தேடி சென்றது எல்லா வசதிகளும் அற்ற ஒரு சூழ் அமைவு, ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம், ஒரு பிறப்பிற்கு ஒவ்வாத இடம். இதுதான் ஆண்டவருடைய தெரிவாக இருக்கிறது. தம்முடைய திருக்குமாரன் உலகத்திலே பிறக்க வேண்டிய அந்த இடத்தெரிவினுடைய சூழமைவாக இருக்கிறது. இதைத்தான் தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது திருமுகம் அதிகாரம் 1 வசனம் 27 நாம் பார்க்கிறோம். கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமையென உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்து கொண்டார் என்று மிகவும் அழகாக அவர் விவரிக்கின்றார் மாணவர்களே. எனும் நாங்கள் பார்க்கிறோம், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் நிகழ்வை சொல்லுகிற பொழுது கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அந்த நிலையை வலிந்து பிடித்துக் கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. மாறாக அவர் தம்மையே வெறுமையாக்கி அவர் அடிமையின் தன்மை பூண்டு மனிதருக்கு ஒப்பானார் என்று இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மிகவும் அழகாக விவரிக்கின்றது மாணவர்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழா திருப்பலியிலே மீண்டும் ஒரு ஆண்டிலே நாங்கள் பங்கெடுக்கிற பொழுது எங்களுடைய மனித இயல்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒரு மாறானதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், மனிதர்களாகிய நாங்கள் எதை தேடுகிறோம் என்று சொன்னால் வலிமையானவற்றை நாங்கள் தேடுகிறோம், வல்லமையானவற்றை நாங்கள் தேடுகிறோம், பெரியவற்றை நாங்கள் தேடுகிறோம்.
எங்கே செல்வம் இருக்கிறதோ, எங்கே செழிப்பு இருக்கிறதோ, எங்கே வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ, அங்கேதான் மனிதர்களாகிய நாங்கள் தேடி போகிறோம். அங்கேதான் எங்களுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் ஓடுகிறது. அன்பானவர்களே, கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, மீண்டும் இந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவை இந்த ஆண்டிலே நாங்கள் கொண்டாடுகிற பொழுது எங்களுடைய மனித இயல்பாகிய இந்த சிந்தனைகளை நாங்கள் அகற்றிவிட்டு கடவுளுடைய இயல்பை அணிந்து கொள்ள மீண்டும் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு விழா எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்பானவர்களே, ஒரு முறை ஒரு பெண் குரங்கு ஒரு குட்டி ஈன்றது. அந்த குட்டியை போட்டதும் அந்த பெண் குரங்கு அழத் துவங்கியதாம். அப்பொழுது பக்கத்தில் இருந்த ஆண் குரங்கு கேட்டதாம், மிகவும் சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி தானே, அதுக்கு ஏன் அழுகிறாய்? ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது அது மனித இனமாக இருக்கலாம் அல்லது விலங்கினமாக இருக்கலாம், எல்லோருக்கும் மகிழ்ச்சி நிறைந்தது. ஏன் அழுகிறாய் என்று சொல்ல கேட்ட பொழுது அந்த தாய் குரங்கு சொல்லிச்சுதாம், நம்முடைய இந்த பிள்ளையிலே எங்களுடைய இனத்தை சேர்ந்த முகம் இல்லை, எங்களுடைய குரங்கு இனத்தினுடைய முகம் இல்லை, மாறாக மனித முகம் சாயல் அடிக்கிறது, ஆகவேதான் நான் அழுகிறேன் என்று சொல்லி அந்த தாய் குரங்கு சொல்லிச்சான். அப்பொழுது அருகே இருந்த அந்த ஆண் குரங்கு சொல்லிச்சான், பயப்படாது, காலப்போக்கிலே அது அந்த மனித முகம் மாறி நம்முடைய முகம் அந்த குழந்தைக்கு வந்துவிடும், ஆகவே நீ ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லி அந்த தாய் குரங்குக்கு ஆறுதல் கூறிச்சான். அன்பானவர்கள், இது ஒரு கதையாக இருந்தாலும் இதிலே ஆழ்ந்த தத்துவம் இருக்கிறது. கடவுள் மனிதனானார் என்ற அந்த நிகழ்வை கடவுள் வடிவில் விளங்கிய அவர், கடவுளோடு இணையாக இருந்த அவர் இன்று மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்தார் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். எதற்காக பிறந்தார் என்று சொன்னார், மனிதர்களாகிய எங்களை புனித நிலைக்கு உயர்த்துவதற்காக. இதைத்தான் ஒரு புனிதர் சொல்லுகிறார், புனிதராம் கடவுள் மனிதனானார், மனிதராம் எம்மை புனிதராக்கிடவே. புனிதராம் கடவுள் மனிதனானார், மனிதராம் எம்மை புனிதராக்கிடவே. கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதனானார். ஆனால் மனிதர்களாகிய நாங்கள் என்னவாக மாறிவிடுகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற பொழுது பல தடவைகளிலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்களை சூழ்ந்து நடக்கிற காரியங்களை பார்க்கிற பொழுது, எங்களை சூழ்ந்து நடக்கிற நிகழ்வுகளை நாங்கள் உற்று நோக்குகிற பொழுது, மனித மாண்புகள், மனித பண்புகள், மனித நேயங்கள் எல்லாம் எங்களுடைய உள்ளங்களிலே இருந்து அகற்றப்பட்டு ஒரு விலங்கின் தன்மைகள் எங்கள் மத்தியிலே அணியப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பானவர்களே, அதனாலேதான் நாங்கள் இன்று உலகின் எந்த பாகத்தில் பார்த்தாலும் அழிவுகளும் கொலைகளும் கொள்ளைகளும் என்று சொல்லி மலிந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் மனிதன் மனிதனாக மாறவில்லை. மனித மாண்புகள் மனிதனாலே மதிக்கப்படுவதில்லை. அதனாலே தான் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இன்று பார்க்கின்ற அழிவுகளும் இந்த வன்முறை கலாச்சாரங்களும் இவைகளெல்லாம் மலிந்து போயிருக்கிறது. இந்த மனித நிலை, மனித மாண்பு இவைகளெல்லாம் எங்கள் மத்தியிலே இருந்து அற்றுப்போகின்ற தன்மையினாலே, நிலையினால். கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு கிறிஸ்துவினுடைய பிறப்பு விழாவை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற பொழுது மீண்டும் இறைவன் எங்களை இந்த புனித நிலைக்கு அழைக்கிறார். இறைவனுடைய இயல்பை நாங்கள் ஒவ்வொருவரும் அணிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய இயல்பை நாங்கள் ஒவ்வொருவரும் எமதாக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இன்று கொண்டாடுகிற இந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழா உண்மையாகவே எங்களுக்கு ஒரு அர்த்தம் பொதிந்ததாக, ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் வருடாவருடம் வந்து போகிற ஒரு நிகழ்வாக மாறிவிடும். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு அமைதியின் தூதனாக, அமைதியின் அரசராக இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் பிறந்த பொழுது எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்பட்ட செய்தி, நல்ல மனதோருக்கு இந்த உலகத்திலே அமைதி உண்டாகுக, நல் மனதோருக்கு அமைதி உண்டாகுக. ஆகவே அந்த நல்ல மனதை நாங்கள் ஒவ்வொருவரும் கொண்டவர்களாக உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும், உங்களுடைய குடும்ப வாழ்விலும், உங்களுடைய சமுதாய வாழ்விலும், உங்களுடைய இவ்வாறான ஆன்மீக வாழ்விலும் நாங்கள் கொண்டு வாழ இன்றைய நாளிலே நாங்கள் கொண்டாடுகின்ற ஆண்டவர் இயேசுனுடைய இந்த பாலகனை பார்த்து மன்றாடுவோம். மறந்து போயிருக்கின்ற அல்லது நாங்கள் வாழ மறந்திருக்கின்ற உங்களுடைய மனித பண்புகள், மனித பழக்க வழக்கங்கள், மனித நேயங்கள் இவற்றையெல்லாம் நாங்கள் மீண்டும் எமதாக்கி இறைவனை நோக்கி நாங்கள் ஒவ்வொருவரும் பயணிக்க, அந்த இறைவன் எமக்கு தந்த அந்த புனிதத்தை, புனித சாயலை நாங்கள் ஒவ்வொருவரும் எமதாக்கிட இந்த கல்வாரி பலியின் ஆற்றல் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைய பலியிலே இறைவனை பார்த்து உருக்கமாக மன்றாடுவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. ஆமென். எழுந்து நின்று உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு பாடுவோம்.
எங்களுடைய தேவைகள் வேண்டுதல்களை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவரை நோக்கி கூறி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உயர்ந்த ஆலோசகரும் வலிமை மிகு இறைவனுமாகிய தந்தையே, எம் திருத்தந்தை ஆயர்கள், குருக்கள், துறவிகள் அனைவருக்கும் ஞானத்தையும் வலிமையையும் அளித்து இறைப்பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ அவர்களுக்கு தேவையான அருள் வரங்களை அளித்து காத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
வியத்தகு செயல்களால் எம்மை வழிநடத்தும் தந்தையே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இறைப்பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களை மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழவும் அமைதியின் தூதர்களாக வாழவும் செயற்படவும் தேவையான ஞானத்தை அளித்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். மக்களை ஒடுக்குவோரின் கொடுங்கோலை ஒழித்தெறியும் தந்தையே, உலக நாடுகளில் அனைத்திலும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் விடுதலைக்காகவும் உரிமை வாழ்வுக்காகவும் அன்புக்காகவும் தாகித்து நிற்கும் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களின் குறைகளை போக்கி நிறைவு செய்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். அரும்பெரும் செயல்கள் புரியும் வல்லவராம் தந்தையே இறைவா.